பிரித்தானியாவின் லண்டனில் போக்குவரத்து விதிமீறல் தொடர்பில் அபராதம் விதிக்கப்படுவோர் அது குறித்து மீளாய்வு செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. லண்டனில் தனது வீட்டு முன்னால் கார் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையிலும் போக்குவரத்து விதிமுறைகளை மீறியதாக கூறி லண்டன் போக்குவரத்து சபையினால் ஒருவருக்கு பாரிய அபராதம் விதிக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. லண்டனின் ஹக்னி பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தாறு வயதான டேவிட் ஹோர் என்பவருக்கே இந்த விசித்திரமான அனுபவம் ஏற்பட்டுள்ளது. மத்திய லண்டனுக்குள் நுழையும் போது செலுத்த வேண்டிய நெரிசல் கட்டணத்தை செலுத்தவில்லை என கூறி இவருக்கு இருநூற்று எழுபது பவுண்ட் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் குறிப்பிட்ட அந்த நேரத்தில் தனது கார் வீட்டின் முன்னாலேயே நிறுத்தப்பட்டிருந்ததாக டேவிட் கடும் அதிருப்தி வெளியிட்டுள்ளார். எனது கார் டிசம்பர் மாதம் இரண்டாம் திகதி காலை ஏழு முப்பது மணிக்கு மத்திய லண்டனில் இருந்ததாக போக்குவரத்து அதிகாரிகள் கூறுகின்றார்கள். ஆனால் உண்மையில் அந்த நேரத்தில் எனது கார் வீட்டுக்கு முன்னாலேயே நின்றிருந்தது. இது ஒரு முட்டாள்தனமான விடயம் என தெரிவித்துள்ளார். டேவிட் லண்டனில் பஸ் சாரதியாக பணியாற்றி வருகின்றார். கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி இவர் லண்டனுக்குள் சென்றபோது வீதி தடைகள் காரணமாக மாற்றுப்பாதையில் செல்ல வேண்டியிருந்தது. அதற்கான கட்டணத்தை சரியாக செலுத்திய போதிலும் சிசிடிவி கேமராக்களில் ஏற்பட்ட குழப்பம் காரணமாக தற்போதைய இந்த அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. ஆரம்பத்தில் பதினைந்து பவுண்டுகளாக இருந்த இந்த கட்டணம் உரிய நேரத்தில் செலுத்தப்படவில்லை என கூறி படிப்படியாக தொன்னூறு பின்னர் நூற்று எண்பது என உயர்ந்து தற்போது இருநூற்று எழுபது பவுண்டுகள் வரை வந்துள்ளது. இந்த விவகாரம் குறித்து ஊடகங்கள் கேள்வி எழுப்பியதை தொடர்ந்து லண்டன் போக்குவரத்து சபை தனது தவறை ஒப்புக்கொண்டுள்ளது. தொழில்நுட்ப கோளாறு அல்லது வீதி திருப்பங்கள் காரணமாக இந்த தவறு நடந்திருக்கலாம் என தெரிவித்த அதிகாரிகள் டேவிட்டுக்கு விதிக்கப்பட்ட இருநூற்று எழுபது பவுண்ட் அபராதத்தை தற்போது ரத்து செய்துள்ளனர்.